Hi friends, welcome to Parees constructions and architects. நான் உங்கள் இன்ஜினியர் Parees. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, building construction பண்ணுறப்ப பில்டிங்கை சுற்றி எவ்வளோ விட இடம் விட்டு கட்டணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Parees constructions and architects அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனலையும், இன்ஜினியர் ஏ Parees அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு, ரெண்டு யூடியூப் சேனலுமே building construction latest video தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். ரெண்டையுமே பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வீடு கட்டுறதுக்குள்ள செட்பேக், அதாவது பக்கவாட்டு திறவிடம், ஃப்ரண்ட்டு பேக்கு எவ்வளோ இடம் விட்டு கட்டணும்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இந்த செட்பேக்லாம் கம்பல்சரி விட்டு தான் கட்டணுமா அப்படின்னா, கம்பல்சரி செட்பேக் பிரகாரம் தான் கட்டி ஆகணும். ஏன் அப்படின்னா, முன்னாலாம் நம்ம வந்து மேனுவலாக ப்ளூ பிரிண்ட் மூலமாக போட்டுக்கிருந்தோம். இப்போ வந்து ஆன்லைனில் கொண்டு வந்ததுனால செட்பேக் ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் அங்கேயுமே எடுத்துக்குது. அதே மாதிரி அப்பப்போ வந்து ஆஃபீஸர் மூலமாக வந்து விசிட் வர்றாங்க. விசிட் வர்றப்ப ப்ராப்பராக இல்லாமல் இருந்தால் நமக்கு டேக்ஸ் போட மாட்டேங்கிறாங்க. ஸோ செட்பேக்கை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி கட்டுங்க. நான் இப்போ வந்து காமனான சும்மா வீடு, சின்ன சின்ன கடைகள் உள்ளதுக்குள்ள செட்பேக்கை மட்டும் சொல்லிடுறேன். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வீடு கட்டுறதுக்குள்ள செட்பேக்கை பார்த்துருவோம். கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் தான் வீடு கட்ட போகிறோம். அந்த இடத்தோட அகலம் இருபது அடி இருக்குது, நீளம் ஒரு ஐம்பது அடி இருக்குது அப்படின்னா அதில் எவ்வளோ செட்பேக் விடணும் அப்படின்னு சொல்லிடுவோம். காமனாக வீடு கட்டுறதுக்கு ஃப்ரண்ட்டில் அஞ்சு அடி, அதாவது ஒன்றரை மீட்ரு கம்பல்சரி விட்டு தான் ஆகணும். அது எந்த மாதிரி லேண்டாக இருந்தாலும் ஃப்ரண்ட்டில் அஞ்சு அடி ஒன்றரை மீட்டர் கம்பல்சரி தான் விட்டு ஆகணும். இப்போ இருபது அடி தான் அகலம் இருக்குது, அதாவது ஏழு மீட்டருக்குள்ளே தான் அகலம் இருக்குது அப்படிங்கிறனால ஒரு சைடு மட்டும் ஒரு மீட்ரு, அதாவது மூணே கால் அடி விட்டால் போதும். அது லெஃப்ட்டோ ஆர் ரைட்டோ எந்த சைடு நமக்கு தேவையாக இருக்குமோ அந்த சைடு விட்டுக்கிட்டா போதும். பேக் சைடில் ஒரு மீட்ரு, அதாவது இது வந்து ஐம்பது அடி நாற்பது அடி தான் இருக்குங்கனால ஒரு மீட்ரு விட்டால் போதும். சில இடத்துக்கு வந்து ஒன்றரை மீட்ரு கேட்கும். அதாவது ஃப்ரண்ட்டு பேக்கு காமனாக ஒன்றரை மீட்டர்னு வச்சுக்குவோம். இருபது அடி தான் அகலம் இருக்குங்கனால ஒரு சைடு மட்டும் ஒரு மீட்ரு விட்டால் போதும். இது வந்து இருபது அடி நீ அகலம் உள்ள பிளாட்டுக்கு. இதுவே ஒரு முப்பத்தஞ்சு அடி முப்பது அடிக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா ரெண்டு சைடுமே ஒரு ஒரு மீட்ரு கம்பல்சரி விட்டாகணும். ஃப்ரண்ட்டு பேக்கு ஒன்றரை மீட்ரு, லெஃப்ட்டு ரைட்டு ஒரு ஒரு மீட்ரு விட்டாகணும் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் கட்ட போகிறோம், செகண்ட் ஃப்ளோர் கட்ட போகிறோம் அப்படின்னா இது சுற்றி அப்படியே ஒன்றரை ஒன்றரை மீட்டர் விட்டாகணும். இதுவே இருபது அடிக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னா ஒரு சைடு மட்டும் ஒன்றரை மீட்ரு விட்டால் போதும். இதுதான் காமனான செட்பேக்கு. இப்போ வந்து நம்ம வந்து கடைக்கு போயிடுவோம். கமர்ஷியல் பில்டிங் கடைக்கு போயிட்டோம் அப்படின்னா பேக் சைடில் மேக்ஸிமம் கடைக்கு வந்து இடம் விட தேவையில்லை. ஃப்ரண்ட்டு எப்படி நான் கிரவுண்ட் ஃப்ளோரு ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு வீட்டுக்கு சொன்னோம், அதே தான் கடைக்கும் ஃபாலோ பண்ணணும். என்ன பேக் சைடு மட்டும் நம்ம வந்து இடம் விடணும் தேவையில்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் காமனான செட்பேக். பெரிய பெரிய செட்பேக்லாம் நம்ம வந்து அது இன்ஜினியர் பார்த்துக்குவாங்க. காமனான பில்டிங் கட்டுறப்ப இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு நம்ம பிளான் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Parees constructions and architects அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனலையும், இன்ஜினியர் ஏ Parees அப்படின்னு இன்னொரு யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நமக்கு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.